ட்ரேடிங்கில் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் மாஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதை அடிப்படையோடு நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் ப்ராஃபிட்ஸ் வந்து நிறையவே வந்து பண்ண முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரெண்டு தாங்க. ஒன்றும் இல்லைங்க, ப்ரைஸ் வந்து மேலே போகும்போது இப்படி தான் வந்து போகுது, கீழே வந்து ட்ரெண்டாகி வரும்போது வந்து இப்படி தான் வருது. சரிங்களா? இது ரெண்டுமே வந்து ஒரே விஷயந்தான். ஏன்னா இது வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம, ட்ரெண்ட் ஆகுது மார்க்கெட்டு. ட்ரெண்ட் ஆகிறது வந்து மேலேயும் ட்ரெண்ட் ஆகலாம், கீழேயும் ட்ரெண்ட் ஆகலாம். இதை தவிர இன்னொரு விஷயம் நடக்குது மார்க்கெட்டில், என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து கன்சல்டேஷன். ட்ரெண்ட் ஆகவே ஆகாது, ஒரே இடத்துலையே இப்படி இப்படி வந்துக்கிட்டே இருப்பான். இது வந்து நம்ம பாக்ஸ் பேட்டர்னு சொல்லுவோம், ரேஞ்சுன்னு சொல்லுவோம், கன்சல்டேஷன் சொல்லுவோம், ஆளாளுக்கு ஒரு ஒரு பேர். ஆனால் என்ன நடந்துகிட்டு இருக்குது, ட்ரெண்ட் ஆகலை, ஒரே இடத்துல வந்து அப்படியே வந்து பையர்ஸும் செல்லர்ஸும் ஈக்குவலாக இருக்கிறாங்கன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ இதுலேருந்து வந்து ஏதோ ஒரு சைடு கீழேயோ மேலேயோ வந்து பிரேக் ஆக போகுது. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரைஸ் வந்து மேலேருந்து இந்த மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டே இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். அப்போ இந்த ட்ரெண்டு மறுபடியும் ரிவர்சல் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஏன்னா இங்கேருந்து செல் பண்ணவங்க எல்லாரும் வந்து கவர் பண்ண வாய்ப்பு இருக்குது, புதுசாக பை ட்ரேட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதனாச்சும் வந்து ஏற்கனவே வந்து தான் இப்படி போயிருந்துருக்கும் மேலே. அப்போ இந்த இடத்துல வந்து மார்க்கெட் நிற்கிது அப்படின்னாலே வந்து பையர்ஸ் ஒரு வேளை ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா திரும்ப மார்க்கெட்டை மேலே கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ட்ரெண்டு கண்டினியூ ஆகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ட்ரெண்டை வந்து ட்ரெண்டாக கன்சல்டேஷனாக ரேஞ்சில் இருக்குதா அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, மார்க்கெட்டில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லாவே ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ண முடியும். அதுக்கு முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இது தெரிஞ்சுக்கிறது, இன்னொன்று வந்து கேபிட்டல். தேவையான கேபிட்டல் இல்லாமல் நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளார வந்தீங்க அப்படின்னாலே அந்த பயத்திலேயே நீங்கள் வந்து இருக்கிறதையும் வந்து இழந்துருவீங்க. நீங்கள் சரியாக எல்லாமே கற்றுக்கிட்டால் கூட உங்ககிட்ட கேபிட்டல் இல்லை அப்படின்னா ரொம்பவே வந்து சிரமம். அப்போ சும்மா ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி வந்து banknifty வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிருக்குதுங்க. ஓப்பன் ஆனோன்னு வந்து மேலே போக ட்ரை பண்ணிருக்குது ப்ரைஸு. இந்த மேலே போகிறதுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து ட்ரெண்டாகி போயிருக்கிறான் பார்த்தீங்களா. இதுதான் ஹையு, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது. இந்த இன்பிட்வீன் ட்ரெண்டுக்குள்ளார இந்த ஹைலேருந்து இந்த ஹைக்குள்ளாரையே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு இப்படி ட்ரெண்ட் ஆகிருக்குது பார்த்தீங்களா. ஒரு லோ வச்சுருக்கான், அடுத்த லோ வச்சுருக்கான், அடுத்த லோ வச்சுருக்கான். ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்த உடனே என்ன பண்ணிருக்குது ப்ரைஸு, இம்மிடியேட்டாக மேலே போயிருக்கு.
ஸோ ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு முறையும் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து இது வந்து நடக்குது. இதை வந்து அதனால தான் சொல்கிறேன், அடிப்படையோட தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்து உங்களை தேடி கண்டிப்பாக வரும், பயமே இருக்காது. அது தேவையான கேபிட்டல் ப்ளஸ் இந்த நாலேஜ் இது இருந்ததுன்னா உங்களுக்கு சுத்தமாக பயமே இருக்காது. பயமே இல்லாமல் சரியான முறையில் ட்ரேட் பண்ணால் என்ன ஆகும்? ப்ராஃபிட்ஸ். இவன் மேலே போனான்னா இதை கட் பண்ணணுங்க. இது இங்கிருந்து வந்து மேலே போகும்போது இதை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் மேலே போவான். அந்த கட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணி இன்னொரு லோ புதுசாக வைக்கக்கூடாது, இன்னொரு லோ புதுசாக வைக்கக்கூடாது, இன்னொரு லோ புதுசாக வைக்கக்கூடாது. அப்போது என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த இடத்துல வந்து இந்த புதுசாக லோ வைக்க முடியாமல் வந்து மேலே போய் கீழே வந்திருக்கான். புதுசாக லோ வைக்க முடியல, திரும்பவும் கூட மேலே போயிருக்கிறான். ஆனால் அந்த இடத்த கட் பண்ண முடியல. சும்மா ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாதம் வந்து இதை மட்டும் கவனித்து பாருங்களேன். அந்த ப்ரீவியஸ் ஐயை கட் பண்ணுறானா இல்லையா, அங்கே போனோன்னே என்ன பண்ணுறான்? போகாமையே வந்துட்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை போனானா ரிஜெக்ட் ஆகிறானா, ரிஜெக்ட் ஆகி இப்படி கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணுறானா. இவ்வளோ தான் நீங்கள் கவனிக்கணும். இதை கவனிச்சிக்கிட்டே இருங்க. அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கவனிச்சிக்கிட்டே இருங்க. கவனிக்க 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 உங்களுக்கு எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த லோவை எக்காரணத்தை ஒன்றும் கட் பண்ணவே இல்லை. அதே நேரத்தில் மேலேயும் போகல. அப்போ என்ன அர்த்தம்? இது மேலேருந்து கீழே வந்தான், கன்சால்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த கன்சால்டேஷன் எப்போவுமே வந்து இப்படி தான் இருக்கணும்லாம் அவசியமே இல்லை. புரியுதுங்களா? மேலே கீழே கரெக்டாக போகணும்லாம் அவசியம் இல்லை. இங்கேருந்து வரும்போது இப்படி ட்ரெண்டு பண்ணிட்டு இப்படி வந்த மார்க்கெட்டு இந்த இடத்துல ஒரே இடத்துல நின்றுச்சு. பெரிய மூமெண்ட்டே இல்லை இந்த நாளில், ஒரு மூமெண்ட்டும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம், இங்கே வந்து லோ பண்ணிக்கிட்டே கீழே வந்துக்கிட்டே இருந்தது. நல்லா கீழே வந்தது ப்ரைஸ். ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எங்கே வரைக்கும் வந்துருக்குது? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறுக்கே வந்துருச்சு. ஆனால் ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறை கட் பண்ணவே இல்லை. அதே சமயத்தில் மேலேயும் போகல. ஆனால் இங்கிருந்து என்ன பண்ணியிருக்கிறான்? அடுத்து இங்கிருந்து இந்த லெவல்லேருந்து கட் பண்ண முடியாமல் இருந்த லெவல்லேருந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான். இந்த ப்ரீவியஸ் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணானா என்ன பண்ணுவான்? மேலே போயிடுவான். மேலே போனான்னா எது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது? அடுத்தடுத்த லெவல்ஸ் தான், அவ்வளோதான். லெவலை கட் பண்ணணும், லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணிட்டானா அடுத்த லெவல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அந்த லெவலை கட் பண்ணிட்டானா கரெக்டாக கட் பண்ணுற மாதிரி வந்தான். அங்கிருந்து வந்து கீழே போனான். எப்படி கீழே போனான்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஹை, அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது. அடுத்து இந்த லெவலை கட் பண்ணணுங்க. இந்த லெவலை கட் பண்ணி கீழே வந்துட்டானா அந்த ஹை வந்து எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது.
கட் பண்ணவே மாட்டான். இதை நீங்கள் கவனித்து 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 நீங்கள் ட்ரேட்ஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மாஸ்டர் பண்ணிடுவீங்க. சரியா? இப்போ என்ன பண்ணிகிட்டே இருக்கிறான், மேலேருந்து ஒரு பெரிய ஃபாலுங்க, ஒரு சின்ன புல் பேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறான், முடியலை. அடுத்து மறுபடியும் மேலே வரும்போது இவ்வளோ தான் வந்திருக்கிறான். நெக்ஸ்ட் டைமு ரொம்பவே க்ளோஸாக வந்துட்டான். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா லோ வச்சுருக்க மாட்டான். அப்போ அன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த என்ன பண்ணியிருக்கிறான், இந்த மாதிரி வந்து ட்ரெண்டு பண்ணிக்கிட்டே இருந்தான். ட்ரெண்டு பண்ணிகிட்டே இருந்தான். இந்த இடத்துக்கு வந்தான்னா மேலே போயிட்டு இருந்தான். இப்போ ஒரே ஒரு தடவை அந்த இடத்த கட் பண்ணிவிட்டு மேலே நல்லா வந்து போயிட்டான். இதை வந்து எந்த எதை ரிசம்பிள் பண்ணுது? ஏதாவது இந்த மாதிரி நீங்கள் இப்போ சமீபத்தில் பார்த்த மாதிரி எதனா தெரியுதா உங்களுக்கு? எங்கே தெரியுமா பார்த்தீங்க? நேற்று தான். நேற்று என்னாச்சு, நல்ல பெருசாக வந்து மேலேருந்து கீழே வந்த மார்க்கெட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அப்போது மேலே பிரேக் ஆகி போயிடுவானா? தெரியல. எப்போ பிரேக் ஆகி போவான்? அந்த ப்ரீவியஸ் ஹையை எப்போ கட் பண்ணுறானோ அப்போ தான் போவான். அல்டிமேட் ஹை தான். இதை கட் பண்ணோம், கட் பண்ணான்னா பறந்துடுவான். வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்றைக்கி வந்து கடைசி எக்ஸ்பைரி, ஃபேர்வெல் ஃபேர்வெல் எக்ஸ்பைரின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் ப்ரீவியஸாக ஒரு இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்குது, அதனால் இன்றைக்கும் வந்து அந்த மாதிரி நடக்குமா? நடக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ அதை எவ்வளோ சின்னதாக பார்த்தீங்க, அதே மாதிரி இங்கே வந்து எவ்வளோ பெரிய ரேஞ்சில் வந்து நடந்திருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒரு குட்டி இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்க. இப்போ என்ன இருக்குது? ஹையு, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது, அடுத்த ஹை இங்கே தான் இருக்குது. கட் பண்ணவே மாட்டான். ஒருவேளை இன்கேஸ் நீங்கள் வந்து தப்பாக ட்ரேட் பண்ணிட்டீங்க, எப்படி இந்த இடத்துல இந்த புல்லிஷ்னஸை பார்த்துட்டு நல்ல கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் பை பண்ணோன்னே கவனிக்கணும், ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணுதா அப்படின்னு. தெரியாமல் பண்ணிட்டீங்க, ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணுதான்னு நீங்கள் வந்து கவனிக்கணும். கட் பண்ணாமல் கீழே வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், பேனிக்காக தேவையில்லை. இவன் என்ன பண்ணுவான், என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது, இதுக்கு கொஞ்சம் கீழே போகிற மாதிரி போயிட்டு திரும்பவும் வந்து மேலே வருவான். எவ்வளோக்கு எவ்வளோ கீழே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பை ட்ரேட் எடுக்கிறீங்களோ ரெண்டுத்தையும் வந்து ஆவரேஜ் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். இந்த ஆவரேஜ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் வந்து ஆவரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கணும், பிளான் இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன், தேவையான கேபிட்டல் கண்டிப்பாக வந்து வேண்டும். கேபிட்டல் இருந்தால் தான் உங்களால் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண முடியும். என்னாச்சு, அன்னைக்கு லோவுக்கு கரெக்டாக வந்தது, வந்து தான் இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கான். திரும்பவும் கூட நான் சொன்ன மாதிரியே லோ வந்து இங்கே வந்துருக்குதுங்களா, எங்கே வந்துருக்குது பாருங்கள் ப்ரைஸு. திரும்ப இவ்வளோ தூரம் வந்துருக்குறானா? எந்த இடத்துல பை பண்ணியிருக்கீங்க? இந்த இடத்துல பை பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சும்மா இருந்திருந்தால் கூட அன்னைக்கே ப்ராஃபிட்டில் வந்தது.
நீங்கள் இந்த இடத்துல ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா டபுள் ப்ராஃபிட்டில் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா மறுபடியும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன பண்ணியிருக்கான், அன்றைக்கி டே க்ளோஸில் ரொம்பவே பக்கத்தில் வந்துருக்கிறான். அடுத்த நாள் கீழே போன மார்க்கெட்டு மேலே எங்கே வந்திருக்கிறான், கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்துருக்கிறான். அதனால தான் நீங்கள் ஆட் பண்ணும்போது கூட மார்க்கெட் வந்து இப்படி தான் வந்து போகுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது அப்படின்னா, தெரியாமல் இந்த இடத்துல பை எடுத்துட்டா கூட நீங்கள் வெயிட் பண்ணியிருந்து இந்த இடத்துல ஒன்று ஆட் பண்ணீங்கன்னா ஆவரேஜில் வெளியில் வந்துடலாம். அதுக்கான எடுத்துக்காட்டு இங்கே தான். ஸோ இதை பற்றி நம்ம இன்னும் கூட வந்து டீப்பாக வந்து வேறு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. இதை ஷார்ட் வீடியோ வந்து பண்ணணும்னு பார்த்தேன். மார்க்கெட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருக்குறோம். இங்கே இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த ட்ரெண்ட் வந்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். மேலே பிரேக் ஆச்சு அப்படின்னா இதுக்கு மேலே கண்டிப்பாக க்ளோஸ் வைக்கணும். க்ளோஸ் வச்சுன்னா மேலே நல்லா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்டேஜ் வந்து செட் ஆகிருக்குது. பார்ப்போங்க என்ன நடக்குதுன்னு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.